Hi friends, welcome to S V Construction Developers. நான் உங்கள் லோகேஷ். உங்கள் கனவில்லம் வாங்க, எங்களிடம் வாங்க. ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு அழகான two B H K வீடு லோ பட்ஜெட்டில் வேப்பம்பட்டில் வேணுமா? அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த அழகான வீட்டோட லொக்கேஷன் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா veppampattu சென்னை லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. veppampattu ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. சிடிஹெச் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. நியர்பைலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடும் போயிட்டுருக்கு. ஒரு ஷார்ட் பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த veppampattu லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ், காலேஜ் எல்லாமே நியர்பைலே இருக்குது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பையே இருக்குது. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நியர்பையே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பும் நியர்பையே இருக்கும். சிடிஹெச் ரோடும் நியர் தான். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுங்க இருக்கும். நம்ம இடத்தோட நிலத்தடி நீர் தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது ஒரு மெயின் ரீசன் நம்ம கட்டுற ப்ராஜெக்ட்டில். வீடு என்பது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். லோ பட்ஜெட்டில் வீடு வேணுன்றவங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரிய வாய்ப்பு. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலே இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சைட்டோட லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வீடு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ரெண்டு வீடு பார்த்தீங்கன்னா புக் ஆகிடுச்சு, இன்னொரு வீடு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா புக்கான வீடு தான். ஒரு மாடல் ஹவுஸாக தான் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். சவுத்தை பார்த்த லேண்டில் சவுத்தை பார்த்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான எலிவேஷன் லுக்கு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மெயின் கேட் வரும். லேசர் கட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் கேட் நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகாங்க. ஆறு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு அடி வரும். ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்து நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூமோட வியூ தான் பார்க்க போகிறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு வரும். வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோட ஓப்பன் வியூ தான் பார்த்துட்ருக்கோம். அந்த போர்ட்டிகோ எலிவேஷன் வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வியூ தான் பார்த்துட்ருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோருங்க. இந்த மெயின் டோர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் வரும். ஃப்ரேமும் டோரும் ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டி மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வீடு புக் பண்ணதுனால கஸ்டமர் அவங்க பிடிச்ச மாதிரி ஆப்ஷன் கொடுத்து அவங்க பிடிச்ச டேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல்லேருந்து ஃப்ளோர் டைல்லேருந்து பெயிண்டிங்லேருந்து மெயின் டோர்லேருந்து எல்லாமே ஆப்ஷன் கொடுத்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட லிவிங் ஹாலுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி அகலமாகவும் பதினாலு அடி நீளமாகவும் வரும்.
சீலிங்கு பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட இன்னரோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து அவங்க பிடிச்ச மாதிரி நம்ம கலர் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் சைடு தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு டென்சில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி. அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்தா மாதிரி பூஜைக்கான செல்ஃபும் கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஹாலோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு நாலரை சைஸ் வரும். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ஒயரும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தபடி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஓப்பன் கிச்சன் தான். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஓப்பன் கிச்சன் டிசைனில் நம்ம வந்து இந்த கிச்சனை நம்ம வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல டிசைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஃபீட்டுக்கு வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் வரும். ஷிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒன்றைக்கு ரெண்டரை சைஸ் வரும். அதை வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கிச்சனோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு மூணு சைஸ் வரும். கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டருக்கான கண்ட்ரோல் பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஹாலோட ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் ஃப்ளோர் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டுக்கு ரெண்டு டைலில். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம ப்ராஜெக்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட இடத்துலேருந்து யோசிச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவோம். நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா கரெக்டான பீரியடில் கரெக்டான டைமிங்கில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம், க்யூரிங் பண்ணி. நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமோட டோர் தான் பார்த்துட்ருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம வந்து டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டரை அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி வரும். ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலர் கொடுத்துருப்போம். த்ரீ வாலில் பார்த்தீங்கன்னா லைட் கலர் கொடுத்துருப்போம். அதுக்கு டென்சில் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் அண்ட் செல்ஃபும் கொடுத்துருக்கோம். அதுக்கு பிவிசி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா டூ பை டூவில் வந்து கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமும் வரும். நாலுக்கு ஆறு சைஸில் நாலு அடி அகலமாகவும் ஆறு அடி நீளமாகவும் வரும். வெஸ்டர்ன் டைப்பில் வரும். உங்களுக்கு கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட்டுக்கு வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச் பாத்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வரும். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச் பாத்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா வால் மிக்சர் டைப்பில் வந்து உங்களுக்கு டேப் வரும். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நீங்கள் கேட்குற நல்ல லொக்கேஷனில் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் வரையும் நம்மக்கிட்ட பட்ஜெட்டில் வீடுங்க இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூமும் இருக்குது, டபுள் பெட்ரூமும் இருக்குது, ட்ரிபிள் பெட்ரூமும் இருக்குது. நீங்கள் கேட்குற மாதிரி Duplex டைப்லேயும் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. நீங்கள் கேட்குற மாதிரி நம்ம எம்டி லேண்ட்லேயும் நம்ம கட்டித்தரலாம் உங்களுக்கு பிடிச்ச பிளானில்.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுங்க இருக்குது, ரெடி டு மூவும் இருக்குது. நேரில் வந்து ஒரு தடவை சைட் வந்து விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க. இதோட சைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுக்கு பத்து சைஸ் வரும். இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு நாலு சைஸ் வரும். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் செல்ஃபும் கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச கலரில் நம்ம வந்து வாலுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இதே மாதிரியான அழகான two B H K வீடு லோ பட்ஜெட்டில் வேப்பம்பட்டில் வேணுமா? இருக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கு வீடு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சைட்டை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நீங்கள் கேட்குற லொக்கேஷன் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. வீடுன்றது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம்.